ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போகிறோம்னா, மைவி3ல சில பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. இந்த ஒரு பிரச்சனையை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நிறைய பேர் Myv3 நம்பி நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பீப்புள் வந்து Myv3 நம்பியே இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி விட்டது Myv3 மட்டும்தான். நிறைய பேர் வாழ்வாதாரத்தை உயர்த்து போவதுமே Myv3 தான். அந்த கம்பெனி மேலே சில பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ இந்த கம்பெனி நிலைக்குமா இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நிலைக்காதா, என்னென்ன பிரச்சனைலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, என்ன கேஸ் போட்டுருக்காங்க, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய தனிப்பட்ட கருத்துமே நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ உங்களுக்கு Myv3 support பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சப்போர்ட் மைவி3ன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெகட்டிவான பீப்புள் அதை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுப்பாங்க, மைவி3க்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. Myv3 பற்றி என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு சில நாட்களாகவே மைவி3ல கேஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 19ஆம் தேதி கேஸ் போட்ட மாதிரி ஒரு பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல ஸ்ப்ரெட் ஆச்சு. அதுக்கான விளக்கமும் பார்த்திங்கன்னா நம்ம Myv3 சைட்லேருந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நிறைய அந்த ஆன்லைன்லேயே பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அப்படிப்பட்ட மோசடி பண்ணக்கூடிய கம்பெனிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருந்தாலுமே Myv3 நல்லா போயிட்டுருக்க ஒரு நிறுவனம். ஆனால் அந்த நிறுவனத்து மேலே அவங்க வந்து கேஸ் போட்டது எனக்கு தெரிஞ்சுமே வந்து இது தப்பான ஒரு விஷயந்தான். ஏன்னா வந்து அவங்க கேஸ் போட்ட சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வருமுன் காப்பது சிறந்தது அப்படின்னா அவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து போட்டிருக்கலாம். 2.5 வருஷமாக நல்லா அமௌண்ட்டு இன்கம்மை கொடுத்துட்டு இருக்க ஒரு நிறுவனத்து மேலே கேஸ் வந்து போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயம் தான் கண்டிப்பாக. ஏன்னா இதில் வந்து அமௌண்ட் போட்டிருக்கவங்க வந்து நிறைய பேர் ஏர்ன் பண்ணிட்டாங்க. அவங்க போட்ட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க ஆரம்பத்தில் ஜாயின் பண்ணவங்க. இப்போ தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு வராங்க. அப்போது மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏன்னா 1 லட்ச ரூபா இன்னும் சும்மா கிடையாது. 1,26,000 ரூபாய் நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்து அந்த பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்ளிமெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு Ads watching job வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதே மூலமாக நம்ம வந்து ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பும் கொடுக்குறாங்க. மாதம் வந்து ஒரு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய் ஏர்ன் பண்ணலாம். ஸோ அப்போ அதை அடிச்சு தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹேண்டிகேப் ஆகட்டும், நிறைய பேர் வந்து இந்த ஸ்பெஷல் கேட்டகரி பீப்புளாக இருக்காங்கல்ல அந்த பீப்புள் ஆகட்டும், வேலையே இல்லாமல் வீட்டில் இருக்காங்க தெரியும் அந்த பீப்புள் ஆகட்டும், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஆகட்டும், நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் தான் இதில் முக்கியமாக சொல்லப்போனால் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் தான் இதை மைவி3யாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பண்ணுறாங்க. அவங்களுடைய வீட்டு தேவையாகும், அவங்களுடைய குடும்பத்துக்கு முன்னாடி அவங்க வந்து பார்த்திங்கன்னா தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்காகட்டும் இந்த ஒரு Myv3 ஆனது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அந்த ஒரு சப்போர்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேஸ் போட்டு அதை உடைக்கலான்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. நிறைய பெண்மணிகள், நிறைய ஹவுஸ் ஒய்ஃபு, நிறைய இளைஞர்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் இந்த மைவி3ல ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதனால் பலன் அடைஞ்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கம்பெனி மேலே ஒரு கேஸ் போட்டு அந்த கம்பெனி நீங்கள் முடக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு முயற்சி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து தோல்வியில் தான் அடையும். ஏன்னா நல்ல ஒரு நிறுவனம் இருக்குது அப்படின்னா அந்த நிறுவனமானது மக்கள் நாம் சப்போர்ட் பண்ணுறது விதத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வளருமே தவிர கண்டிப்பாக அது வந்து அப்படிப்பட்ட நிறுவனம் கிடைக்கிறது ரொம்பவே அரிதானதான் நான் சொல்லுவேன். மக்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் கண்டிப்பாக வந்திருக்காது. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா மைவி3 ஆனது 2.5 வருஷமாகவே இது வரைக்கும் ஒரு பேமெண்ட் பெண்டிங் கூட இல்லாமலே ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஆன்லைன் அதாவது மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இப்படி ஒரு கம்பெனி வந்ததாக ஒரு சரித்திரமே கிடையாது. சரித்திரமே இல்லை தான் சொல்லலாம். நம்பர் 1 கம்பெனி மைவி3 கம்பெனி தான். ஏன்னா அவங்க வந்து ப்ராப்பராக வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கேஸ் போட்டிருக்காங்க. என்ன கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, மைவி3 ஆனது மணி ரொட்டேஷன் பண்ணுது, டெபாசிட்டாக மக்கள் வந்து அமௌண்ட்டை வந்து வாங்குறாங்க டெபாசிட்டாக, நெக்ஸ்ட்டு மணி ரொட்டேஷனாக பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சீட்டு வந்து நடத்துகிறாங்க, மக்களுடைய ஆசையை வந்து தூண்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எந்த ஒரு பாயிண்ட்டுமே மைவி3க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் ஆகாது. ஏன்னா மைவி3 ஆனது மணி ரொட்டேஷன் பண்ணலை. ஏன்னா மணி ரொட்டேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளோ நாட்கள் கண்டிப்பாக நிலைச்சிருக்க முடியாதான் நான் சொல்லுவேன். ஏன்னா மணி ரொட்டேஷன் மூலிமா நிறைய கம்பெனி வந்துச்சு. நானே நிறைய லிஸ்ட்டெல்லாம் போட்டிருக்கேன் நம்ம சேனலில். மணி ரொட்டேஷன் பண்ணி நிறைய கம்பெனிலாம் இவ்வளோ வருஷம்லாம் நான் கண்டிப்பாக நிலைக்க முடியாது. ஓகேங்களா? கண்டிப்பாக மணி ரொட்டேஷன் கிடையாது. செகண்ட் ஒன், மக்களுடைய ஆசையை தூண்டுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது மக்களுடைய ஆசையும் தூண்டலை, ஒன்றும் தூண்ட கிடையாது. இல்லை, உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து எடுத்து பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் ஜஸ்ட் ஒரு 300 ரூபா பேமெண்ட் பே பண்ணி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். எவங்க அமௌண்ட்டு தருவா? இந்த உலகத்தில் நீங்கள் ஒரு டைம் ப்ராடக்ட் பை பண்ணி வாங்குறியா, நான் லைஃப் டைம் உனக்கு இன்கம் தாண்டான்னு சொல்லிட்டு எவன் தருவான் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ கிட்டத்தட்ட நான்லாம் மைவி3ல 15 மாதமாக நான் வந்து மாதம் மாதம் 200 ரூபா எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் தருவீங்களா சொல்லுங்கள்? அதாவது இப்போ ஒரு அண்ணன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, எனக்கு அவர் தருவாரா எனக்கு மாதம் மாதம் 200 ரூபா டான்னு தருவாரா? இவங்க தந்துட்டுருக்காங்க எனக்கு. ஒரு டைம் எடுத்தால் 300 ரூபா கொடுத்து நான் ஃபேஸ் பேக்கு நான் வாங்கினேன். ஸோ அப்போ அதை வாங்குறது மூலிமா என்னுடைய இன்கம் வந்து மாதத்துக்கு 200 ரூபாய் எனக்கு தராங்க. யார் தருவா சொல்லுங்கள் பார்ப்போம். நிறைய பேருடைய ரீசார்ஜ் ஆகட்டும், டீ செலவு ஆகட்டும், பஸ் பாஸுக்கு ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகிட்டு இருக்கு. அப்படி ஒரு நிறுவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ பேருடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை வந்து இது பாதிக்கும். நிறைய பேர் ஜாயின் பண்ணி இப்போ போட்டால் மட்டும் பாதி பேர் எடுக்காமல் இருக்காங்க. ஸோ இப்போ சப்போஸ் நீங்கள் கேஸ் போட்டு இது மூடிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நல்லா போயிட்டு ஒரு நிறுவனத்தை நீங்கள் கேஸ் போட்டு மூடிட்டீங்கன்னா அப்போ அவங்களுடைய அமௌண்ட்டுக்கு யாருங்க பதில் சொல்லுவா? நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்போ கேஸ் போட்டவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அப்போது அவர் அமௌண்ட்டு போட்டு நாங்கள் இதுதான் என்னுடைய லைஃபும் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸ்டோரில் நிறைய பேர் வச்சுருக்காங்க. நானுமே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கேன். அவங்களாம் ஸ்டோர் வச்சு மைவி3 தான் என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நடத்திட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகட்டும்? அப்போ அதெல்லாம் வந்து யோசிக்காமலே வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேர் இதெல்லாம் பண்ணுறாங்க.
அப்போது இதில் வந்து எதுக்காக கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னா, மக்களுக்கு நீங்கள் எதுக்கு அமௌண்ட்டு தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் பொருளை விற்றுக்குங்க, வாங்குங்க, என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் மக்களுக்கு எல்லா மக்களுக்குமே நீங்கள் அமௌண்ட் வந்து கொடுக்கக்கூடாது. அவங்களுடைய நோக்கம் வந்து அதுவாக தான் இருக்குது. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு எனக்குமே தெரிய கிடையாது. ஏன்னா மைவி3க்கான நிறைய சப்போர்ட்ஸ் இருக்குது, அது மட்டுமே எனக்கு கண்டிப்பாக தெரியும். லட்சக்கணக்கான பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா மைவி3க்கு சப்போர்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஸோ நிறைய பேர் எதிர்க்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா தயாராக இல்லை. ஏன்னா மைவி3 சப்போர்ட் தான் அதிகம், கொஞ்சம் பேர் தான் எதிர்க்கிறாங்க. கொஞ்சம் பீப்புள் மட்டும்தான் வந்து இல்லை இது வந்து ஆன்லைனாலே ஃப்ராட் கம்பெனி தான், கண்டிப்பாக மூடிட்டு போயிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஒரு கம்பெனி ஏமாத்துதா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவ்வளோ ப்ராப்பராக நடத்த முடியாதுங்க. இவ்வளோ ஸ்டோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி, இப்போ கூட பார்த்திங்கன்னா ஹப்பு, நிறைய ஹப்பு ஓப்பன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அசோக் லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரக்கு வாங்குறதுக்கு புக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை பார்த்திங்கன்னா பண்ணுறாங்க மக்களுக்காக. மக்களுக்கான நிறுவனம் தாங்க மைவி3. நிறைய பேர் வாழ வைத்து வாழ் கான்செப்ட் மூலியமாக தான் மக்களுக்கான நிறுவனம் வந்து மைவி3 வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு இருக்கு. அப்போ இப்படி ஒரு நிறுவனம் வந்து கிடைச்சதே ஒரு பொக்கிஷனே சொல்லலாம். அந்த பொக்கிஷத்தை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அழகு பார்த்து ஸோ அப்படி யூஸ் பண்ணிக்கணுமே தவிர அந்த பொக்கிஷத்தை வந்து நம்ம அழிக்க வந்து ட்ரை பண்ணக்கூடாது. ஸோ அதில் சில பேர்கள் அழிக்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுறாங்க. அந்த ஒரு பொக்கிஷத்தை நம்ம வந்து விட்டுறக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு மைவி3 சப்போர்ட் பண்ணுறவங்க கமெண்ட் பேரில் கமெண்ட் பண்ணுங்கள், மைவி3 சப்போர்ட் பண்ணுறவங்க. ஸோ நானும் நிறைய பேர் வீடியோ பார்த்தேன். ஸோ நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி போகிறேன். நெகட்டிவ் வீடியோ போகிறவங்க மைவி3 சப்போர்ட் பண்ணுறவங்கலாம் ஜெயிலில் தூக்கி போடுவோன்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இது என்ன எனக்கு ஒன்றும் புரியல. மைவி சப்போர்ட் பண்ணுறவங்களாம் வீடியோ தூக்கி போகிறோன்னா அங்கே அப்புறம் ஜாயின் பண்ணி எல்லாருமே போனால் கிட்டத்தட்ட 55 லட்சம் பேர் இருக்காங்க இதில். அப்போ 55 பேருமே இதில் வந்து ஜெயிலில் போடுவீங்களா நீங்கள்? எனக்கு ஒன்றுமே புரிய கிடையாது எனக்கு. ஸோ அதனால் நல்ல நிறுவனத்தை வந்து நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஒரு நிறுவனம் நம்மளுக்கு போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வெக்ஸ் ஆகிடுவாங்க. நிறைய பேர் போட்டிருக்காங்க அமௌண்ட்டு, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடனை வாங்கி கூட போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஸோ அதனால் வந்து மைவி3 மீண்டும் வரும், கண்டிப்பாக மீண்டும் வரும் கண்டிப்பாக. ஏன்னா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களோட நிறம் கண்டிப்பாக என்றைக்குமே தோல்வி அடைந்ததே சரித்திரமே கிடையாது. மைவி3 கேட்டால் ப்ராப்பராக எல்லா டாக்குமெண்ட்ஸுமே இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த கேஸில் கண்டிப்பாக ஜெயிச்சு வருவோம். எல்லாமே காலம் பதில் சொல்லும். கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது போகுதுன்னு சொல்லிட்டு. நாம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம் மைவி3க்கு. ஸோ என்ன வந்தாலும் எது வந்தாலுமே தொடர்ந்து நம்மளுடைய வேலைகளை நாம் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தால் வெற்றி கண்டிப்பாக நிற்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ யாரும் வந்து மன கஷ்டம் அடைய தேவையில்லை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஏன்னா மைவி3 கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷமாகவே ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன். இந்த 2.5 வருஷத்தில் நிறைய பேரோட மக்களுடைய வாழ்வாதாரத்தை இது வந்து உயர்த்திருக்கு. நானே கண் கூட நிறைய பேர் பார்த்துருக்கேன். இப்போ அவங்களுடைய வாழ்க்கை வந்து இப்போ இவங்க இப்படி பண்ணுறாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன ஆகுது அதை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். இப்போ யாராச்சும் இதில் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க, நீங்கள் அமௌண்ட்டு நான் 1.5 லட்ச ரூபா இதில் போட்டிருக்கேன், ப்ராடக்ட் பை பண்ணி வாங்கினேன், அந்த ப்ராடக்ட் மூலிமா நான் வந்து இந்த மாதிரி எனக்கு சைடு எஃபெக்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் சரி, இல்லை நான் அமௌண்ட்டு போட்டேன் எனக்கு அமௌண்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஏமாற்றிட்டாங்க, அந்த மாதிரி யாராச்சும் பீப்புள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேஸ் போட்டு நீங்கள் தாராளமாக வழக்கை வச்சு அந்த கம்பெனி மூடலாம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வே இந்த கம்பெனியில் கிடையாது. நிகழ்வே இல்லாதப்ப யாருமே பாதிக்கப்பட்டதே இல்லை. அப்போது இல்லாத ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து இது மூடணும், இது தப்பான கம்பெனி, இது மணி ரொட்டேஷன் பண்ணுறாங்க, சீட்டு கம்பெனி நடத்துகிறாங்க, மக்களை ஏமாற்றுறாங்க, மக்கள் வந்து ஆசை கூறிய பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா அது என்ன பண்ணுறது? இன்றைக்கி வரையுமே கரெக்டாக பேமெண்ட் கொடுக்குற ஒரே நிறுவனம் மைவித்திர நிறுவனம் மட்டும்தான். எந்த ஒரு பிரேக்குமே விடாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல். ஸோ இது சப்போர்ட் பண்ணி போடல. ஸோ எனக்கு தெரிஞ்சு தான் சொல்கிறேன், நான் சிஎம் பிளான்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து 300 ரூபா போட்டு 15 மாதமாக 200 ரூபா வாங்கிட்டு இருக்கிற ஒரு சாதாரண ஒரு உறுப்பினர் தான் மைவித்திரன் நான். அப்போது எனக்கு மாதம் மாதம் 200 தராங்கன்னா சும்மா தர கிடையாது. நான் வீடியோ பார்க்குறேன், ஏர்ன் பண்ணுறேன், அதுக்கான அமௌண்ட் அவங்க கரெக்டாக ப்ராப்பராக தராங்க. ஸோ அப்போ இப்படி ஒரு நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணுறீங்க. இப்போ 200 உங்களுக்கு வந்து சாதாரணமாக இருக்கா? எனக்குமே பெரிய விஷயம், எனக்கெல்லாம் பெரிய விஷயம் 200 ரூபாலாம். ஏன்னா மாதத்துக்கு 200 ரூபானா எனக்கு ஏதோ ஒரு செலவு எனக்கு போய் சேரும் எனக்கு அதில். அதை நம்பி நான் வந்து நிறைய கமிட்மெண்ட்லாம் வச்சுருக்கேன். இந்த டீ 200 ரூபா தாடா, சரி உனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி தரேன்டா அப்படி ஃப்ரெண்டுக்கு சொல்லுவேன். நான் ரீசார்ஜ் பண்ணுறது ஒரு 100 ரூபா இருந்தால் 100 ரூபா 200 ரூபா போட்டால் ரீசார்ஜ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நிறைய கமிட்மெண்ட்லாம் நான் அதை வச்சுருக்கேன். அப்போ திடீர் திடீர்னு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிறுவனத்து மீது இப்படி பண்ணுறேன்னா கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ண தானே செய்யணும். அப்போ அந்த 200 இது இவ்வளோ நாள் வாங்குறதுக்கு என்னுடைய சப்போர்ட் நான் கொடுத்து தானே ஆகணும். ஸோ அதுக்கான சப்போர்ட் தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக மைவித்திரிக்கு என்னுடைய சப்போர்ட் இருக்கும், கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மைவித்திரியால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அது ஒன்றுன்னெலாம் சொல்ல முடியாது. பக்கத்து ஊர், அக்கத்து ஊர், பக்கத்து வீடு அப்படிலாம், அதாவது பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் இருந்தது, அப்போ பக்கத்து ஊர் இருந்தது, இப்போ பக்கத்து வீடு ஆயிடுச்சு. பக்கத்தில் இருக்கிறவங்களும் மைவித்திரி தம்பி நீ சிஎம் போட்டிருக்கியாப்பான்னு கேட்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு மைவித்திரி நல்லா வந்துட்டாங்க. ஸோ நல்ல நிறுவனம் கண்டிப்பாக நம்மளுக்கு மீண்டும் கிடைக்கும், வாழ நல்லதாகவே போகும். இன்னுமே நிறைய இன்கம் கொடுக்குறதுக்கு அவங்க தயாராகவே இருக்காங்க. நம்மளுமே சப்போர்ட் பண்ண நாம் தயாராக இருப்போம். லீகலாக எந்த ஒரு விஷயமா வந்தாலுமே அது வந்து மைவித்திரி பார்த்துப்பாங்க. ஸோ இதில் ஏதாச்சும் பாதிக்கப்பட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு தாராளமாக கேஸ் போடுங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் வந்து இப்போ வரைக்குமே பேமெண்ட் கரெக்டாக தான் கொடுத்துட்ருக்காங்க. நான் கேஸ் போட்டவங்களும் தப்பாக சொல்லலை, மைவித்திரியும் நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக சொல்ல கிடையாது. மைவித்திரி நல்லா போயிட்டுருக்கு. கேஸ் போட்டவங்க இப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இருந்தாலுமே இதில் நிறைய பேர் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்தை ஒரு கம்பெனி வந்து இந்த ஒரு கம்பெனி எந்த ஒரு கம்பெனியுமே செய்யாத ஒரு கம்பெனி இது இந்த கம்பெனி செஞ்சுருக்கு. அதையுமே நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். அதில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா, அது மக்கள்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு எப்படி அமௌண்ட்டு வருது, மைவித்திரிக்கு எப்படி அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க அதுக்கான விளக்கத்தை அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு பண்ணுங்கள். தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பரப்புறதுனால நிறைய மக்கள் வந்து பயத்தில் இருக்காங்க. இப்போ மைவித்தூர் மூடிடுமா, அப்போ என் அமௌண்ட்டு போயிடுச்சா, நான் போட்ட அமௌண்ட் அவ்வளோதானு சொல்லிட்டு நிறைய கஷ்டத்தில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க.
ஆனால் Myv3 எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி திரும்பி வருவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நான் ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. இந்த Myv3 நம்பி நிறைய குடும்பங்கள், நிறைய ஹேண்டிகேப்ஸ் அண்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, இந்த மாதிரி நிறைய பீப்புள்ஸ், வீட்டில் இருக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், நிறைய பேர் நம்பிக்கை இருக்காங்க. எல்லாருடைய நம்பிக்கையுமே Myv3 மட்டும்தான், மட்டும்தான், Myv3 மட்டும்தான். ஸோ அந்த நம்பிக்கை கண்டிப்பாக ஜெயிக்கும்னு நினைப்போம். ஸோ கேஸ்லேருந்து வெளியே வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஓகே, பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு தெரிஞ்சு மேபி திங்கக்கிழமை தான் என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ லீகலாக என்னென்ன பண்ணுறாங்களோ அதுக்கான அப்டேஷன் எல்லாமே Myv3 official சேனலில் வந்து வரும். ஸோ அதையுமே பாருங்கள். கவர்மெண்ட் சைட்லையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வருமுன் காப்பதே சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் கேஸ் போட்டது ஓகே தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் போட்டிருக்கீங்க, லீகலாக எல்லாமே வந்து சப்மிட் பண்ணுறாங்களா, Myv3 சைட்லேருந்து எல்லாமே சொல்கிறாங்களா அவங்க பாருங்கள். கண்டிப்பாக லீகலாகவே எல்லாமே சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்களும் அது ஓகே, Myv3 எந்த வித பிரச்சனையுமே இல்லை அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்களும் உங்களுடைய சேனலில் வீடியோ போட்டிங்கன்னா அதை பற்றி சொன்னீங்கன்னா மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ அதை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏதாச்சும் தப்பு இருந்தால் கூட நீங்களும் சொல்லுங்கள். ஸோ அதை நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஓகே guys, இந்த வீடியோ இதில் தான். சரி, என்னோடய கருத்துமே இதுதான். வெயிட் பண்ணி பார்க்கலாம், எல்லாருக்குமே ஆன்சர் கிடைக்கும். இதாவது வீடியோ முடிச்சுக்கிறேன் guys. அடுத்தது அன்பு.